Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸ் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே HSL தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது, அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான டாலர் செயின் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குது. அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வித் எனாமல் ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான பேட்டர்ன். நம்மளாம் போய் கோல்டில் வாங்குவோம் அப்படின்னா எனாமல் ஒர்க்கில் கண்டிப்பாக நாங்கள் நம்ம எடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா எனாமல் போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் இருக்கும். ஸோ அதனாலே வந்து கோல்டில் எடுக்க மாட்டோம். எனாமல் பிடிச்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த மாதிரியான அவங்களுக்காகவே இந்த ஸ்பெஷலாக இந்த மாதிரியான டிசைனில் டாலர் செயின் மேக் பண்ணியிருக்கோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க, நல்ல அழகான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். இந்த லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்கு பாருங்க. அழகான மாடல். இதோட வர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 499 அந்த ரேஞ்ச் வரும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பரான மாடலில் கஜலக்ஷ்மி அம்மன் டாலர் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாமரை பூ இருக்க மாதிரி, அதில் அம்மன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏனை இருக்க மாதிரியான பேட்டர்ன். அண்ட் கிரீடத்தில் பாருங்கள், சூப்பரான பிங்க் ரூபி ஸ்டோன்ஸில் உங்களுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாடலில் செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப்பில் பட்டை செயின் மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான மாடல், HSL அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம போய் கோல்டில் வாங்குறோம்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க்லாம் வச்சு வாங்குறதுக்கு யோசிப்போம் கண்டிப்பாக. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக நம்ம வந்து ஐம்போனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல், நல்லா கொஞ்சம் பெரிய சைஸில் டாலர் இருக்க மாதிரியான பேட்டர்ன். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. 1399 மட்டும்தான். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1399. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸ். இப்படியே வேணுன்னா கூட தனியாக கூட நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த டாலர் செயின் கலெக்ஷனை.
க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் பிக் சைஸாக இருக்கிறதுனால பார்க்கறதுக்குமே சூப்பராக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. ஒரு லட்டு தோடு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான பேட்டர்ன். Because இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் நல்லா கொஞ்சம் பிக் சைஸில் இருக்க மாதிரியான finishing. Ruby and white colour காம்பினேஷன்ஸில் மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டட் பேட்டர்ன் நல்லா டிட்டாச்சபிள் மாடல் உங்களுக்கு ஜிம்கி. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், டிட்டாச்சபிள் மாடல் ஜிம்கி. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான பேட்டர்ன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சுற்றி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் ஆட்டத்துலேயுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. க்யூட்டான மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 799 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799. இதுலேயே உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் ஃபுல் ஒயிட்மே அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 799 மட்டும் தான். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் நல்ல அழகான ஐம்பொன்னில் நெக்லஸ் பேட்டர்னுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. Ruby and white colour, sorry, multi colour காம்பினேஷன்ஸில் ruby, white and green colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். மாங்காய் ஆரம் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஒன்று ஒன்று பார்த்தீங்கன்னா சூப்பரான லிங்க் பேட்டர்னில் இருக்கும். அழகாக இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான மாடல், ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். நம்ம இன்கேஸ் சில நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டிஃபாக இருக்கும். அந்த வேர் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கழுத்தில் நல்லா சீட் ஆகாத மாதிரி இருக்கும். பட் இந்த மாடல் அப்படி கிடையாதுங்க. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் மாடல், ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ், இந்த மாங்காய் பேட்டர்ன் ஹாரம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த மாங்காவோட க்ளோஸ்அப்பில் பாருங்கள். அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அதிலே ஸ்டோன்ஸ் ஒர்க் கூட பண்ணியிருப்பாங்க. ஸ்டோனோட ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அந்த கோல்டில் நம்ம ஸ்டோன் பதிச்ச மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஐம்பொன்னில் நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 799 மட்டும் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் 799க்கு கிடச்சிடும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி மாங்காய் பேட்டர்ன்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த வீடியோ நான் மேக் பண்ணது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இந்த மாடல் அழகான க்யூட்டான க்ரீன் கலரில் அட்டிகை பேட்டர்னுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நிறைய பேர் வந்து ஸ்பெஷலாக அவங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக க்ரீன் கலர் வேணும், ரூபி கலர் வேணும், அந்த மாதிரி கேட்டு வாங்குறீங்க. அவங்களுக்காகவே நல்ல அழகான க்ரீன் கலர்.
சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த பேட்டர்னே பாருங்கள், ப்ளெயினாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க்கோட பண்ணியிருக்காங்க. கீழே ஃபுல்லாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் ரெண்டு டூ லைனில் உங்களுக்கு செயின் இருக்க மாதிரியான மாடல். அதுலேயுமே உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். ஐம்பொன்னாவே ஸ்பெஷலாக சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு இயரிங்ஸ், இந்த அட்டிகைக்கு ஸ்பெஷலாக இயரிங்ஸோடு வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு பிளெயினாக இருக்க மாதிரியான மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இதில் உங்களுக்கு வித் இயரிங்ஸோடு வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, 1100. இதுலேயே உங்களுக்கு ஃபுல்லாக க்ரீன் கலர்லேயே ரிங் வேணும்னா கூட அதுவுமே அவைலபிள் இருக்குது. 1299 அந்த ரேஞ்சில் வரும். இந்த செட்டோட பார்த்தீங்கன்னா 1100 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841655689 நம்பர் என்கொயரி பண்ணி ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான தாமரை பூ மாடல் இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக வேர் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணலாம். நல்ல ஒரு தாமரை பூ, கீழே ஃபுல்லாக அந்த விரிஞ்சு பேட்டர்ன் இருக்குது. இதில் வந்து ஹேங்கிங்ஸில் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக அரும்பு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. மேலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரிங் மாடல் இருக்குது. ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஓவல் ஷேப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்கும். டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. ஸோ வேணும் ஃபாஸ்ட்டாக இந்த மாடல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான பேட்டர்னுங்க, சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த டாலர் செயினோட ப்ரைஸ்னா 8 மட்டும் தாங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த கலெக்ஷன்ஸை. அழகாக இருக்குது மாடலே. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேங்கிள் பாருங்க. ஐம்பொன் பேங்கிள் கலெக்ஷன்ஸ். இது சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அப்படியே ஹெச்எஸ்எல் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு காம்பினேஷன்ஸில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நல்லா ஒரு பெரிய பெரிய ஸ்டோன்ஸில் உங்களுக்கு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்ன, நம்மக்கிட்ட 210 சைஸுமே அவைலபிள். மோஸ்ட்லி உங்களுக்கு ஐ பேங்கிள்ஸ் எல்லாமே 24, 6, 28 சைஸஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்கும். இப்போ நம்ம 210லுமே அவைலபிள் இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்டாக் தான் அவைலபிள் இருக்குது. ஒரு ஒரு கலெக்ஷன்ஸ்லுமே எப்படியும் ஒரு 20 பீசஸ் தான் 210ல் அவைலபிள் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் 24, 26, 28 அண்ட் 210 சைஸஸில் அவைலபிள் இருக்குது. லுக் வைஸ் சூப்பராக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸ் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 மட்டும் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல், 650 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் ரூபி ஸ்டோன்ஸில் இதுலேயுமே உங்களுக்கு 24, 26, 28 and 210 sizes available இருக்குது. ஸோ அவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டான பியூர் ஐம்போனில் பேங்கிள் கலெக்ஷன்ஸ் அண்ட் ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாமே சூப்பராக இருக்கும்.
கோல்டில் எந்த ஸ்டோன் வைப்பாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் ஐம்பொன்லுமே வைப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. ஸ்டோனோட ஷைனிங்கே சூப்பராக இருக்குங்க. நல்லா பெரிய பெரிய கல், ஒன்று ஒன்று போட்டாலும் ஒரு கையில் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷனுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த பேங்கிளோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, 650 மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற colour combination full and full white colour காம்பினேஷன்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங், அப்படியே HSL கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650. ஸோ இதில் வந்து ஒரு 3 கலர் காம்பினேஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஈச் பேர் 650 மட்டும். க்யூட்டாக இருக்குங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடலில் உங்களுக்கு 24, 26, 28 and 210 sizes available. Next பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு 3 லைனில் இருக்க மாதிரியான முகப்பு செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அழகாக நடுவில் ஃப்ளவர் பேட்டர்னில், சைடில் உங்களுக்கு பாக்ஸ் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்க ஃபினிஷிங். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு மாடலில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன், 3 லைனில் முகப்பு கலெக்ஷன் வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷனை புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 மட்டும். லுக் வைஸ் சூப்பராக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். 1100. இதுலேயே இன்னும் டிசைன்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். இதில் இன்னொரு பாயில் இருக்க மாதிரியான பேட்டர்ன், நல்ல அழகான ஃபினிஷிங், பட்டர்ஃப்ளை பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதுவுமே வந்து ஒரு பட்டர்ஃப்ளை, நல்ல அழகான மாடல், சூப்பராக இருக்குது பாருங்க. ஸ்டோனோட ஷைனிங் எல்லாம் சூப்பராக இருக்குது. ஃபினிஷிங் நல்லா அழகாக இருக்குது. லைன் செயின் இன்கேஸ் two line single line வேணும்னா கூட அதுவுமே அவைலபிள் இருக்குது. நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வீடியோவில் காமிச்சிருக்கிறது 3 லைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டிசைன் எடுத்து உங்களுக்கு 1100 மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு சில ஐம்பொன் இயர் ரிங்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்னம் அந்த பறவை இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். இதில் உங்களுக்கு ஒரு multi colour ruby white and full white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. ஸோ சைஸ் வந்து மோஸ்ட்லி உங்களுக்கு ரேண்டமாக தான் கிடைக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றத லாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா அன்பாலிஷ்டு ring collection. So ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. நம்ம சிம்பிளாக டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரியான ரிங்ஸ் தான் வேணும்னா இந்த மாதிரி ரிங்ஸை நீங்கள் லைக் பண்ணலாம். நல்ல ஒரு ஷைனிங் எல்லாமே சூப்பராக அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் 150 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 150, 150 ரூபா தான். ஐம்பொன்னில் unpolished ring collection look wise நல்லா இருக்குங்க. வேர் பண்ணி அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு காமிச்சிட்டே வரேன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன்ஸ் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஹார்ட் ஷேப் சென்டரில் வந்து க்யூட்டாக ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சைட் ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸில் அதுக்கப்புறமா உங்களுக்கு ப்ளெயினாக இருக்கும். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்படி நம்ம வெளி வேர் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட் ஷேப்பில் ரிங் இருக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் இதுவுமே உங்களுக்கு கோல்டில் இருக்க மாதிரியே இருக்கும். சென்டராக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் சென்டராக க்யூட்டாக ஒரு ஹார்ட் பேட்டர்ன் அண்ட் சுற்றி ஒயிட் ரிங்ஸ், ஒயிட் ஸ்டோன்ஸில் ரிங் வச்சுருப்பாங்க. க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். ஃபினிஷிங்ஸுமே நல்லா இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ரிங்கோட ப்ரைஸ் 150 மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 150 நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுக்கு லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது ரிங் மாடல். நான் இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ்க்கு ஒரு மூணு கல் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஸோ இதில் வந்து ruby white colour combination and green with white colour காம்பினேஷன்ஸில் ரெண்டு கலர் காம்பினேஷன்ஸில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த ரிங்குமே நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிங்கோட பார்த்தீங்கன்னா 145 மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 145. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.